Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம பாபாவோட blessings guidance பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 3 பைல் நான் வச்சுருக்கேன்ப்பா. இது வந்து கோல்டன் கலரில் இருக்க இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் 1, ப்ளூ கலரில் இருக்க இந்த பார்டர் இருக்கிறது இல்லையா, இது வந்து பைல் 2, வயலட் கலரில் இருக்க இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் 3. ஓகேவா? பைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்களை மூடி உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் ப்ரீத்திங் பண்ணிவிட்டு அப்புறம் எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த பைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ வந்து பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்க போகிறோம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்க, அதுக்கான ஆக்ஷன் இறங்கிட்டீங்க. ஓகேவா? இந்த ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க போகுது கைஸ். ஓகேவா? ரெண்டாவது, இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு சில ட்ராபேக் அப்படின்னா கொஞ்சம் ஈகோ இருக்குது. அந்த அதாவது குடும்பத்தில் இருக்கலாம் மேபி, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருக்குது, அதில் வந்து அவங்க சொல்கிறத கேட்குறதா நீங்கள் சொல்கிறத கேட்குறதா அந்த மாதிரி. இல்லைனா நீங்கள் ஜாப் பார்க்குற இடத்துல உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கிளாஷ் இருக்கலாம். இல்லைனா உங்களோட ஒர்க் பண்ணுற சக ஊழியர்கிட்ட நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஓகேவா? விட்டு கொடுக்குறதுனால நீங்கள் ஒன்றும் தாழ்ந்து போயிட மாட்டீங்க. உங்களுக்கான அந்த காலம் வந்து வரும்பொழுது நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க உங்களுக்கான சக்ஸஸ். ஃபஸ்ட்டு கார்டே சக்ஸஸ் கார்டு கொடுத்துட்டார். ஓகேவா? அதனால் பாபா இன்னைக்கு இது பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. உங்களை இந்த விஷயங்களெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு. இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு சிலர் ஹீலராக இருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து டாக்டரேட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு துறையில், இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் யோகா மாஸ்டர், அப்புறம் நர்சரிங் அந்த மாதிரி பண்ணுறது, அப்புறம் மற்றவங்களுக்கு செல்ஃப் அதாவது சர்வீஸ் பண்ணுவீங்க இல்லையா, இப்போ வந்து ஓல்டேஜ் பீப்புளுக்கெல்லாம் வந்து போய்ட்டு சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறவங்க மாதிரி தெரியுது. ஓகேவா? ரொம்ப பொறுமை நிதானம் ரொம்ப அதிகம் உங்ககிட்ட. ஓகே, இது வந்து ஒரு சிலருக்கு இது collective reading guys, energy reading. ஓகேவா?
ஒரு சிலருக்கு வந்து அந்த let go பண்ண மாட்டீங்கல்ல, ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க வந்து அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து விட்டு கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வேலையை நம்ம வந்து தக்க வச்சுக்க முடியும். அது மாதிரி அந்த மனசு வரமாட்டேங்குது. அந்த மனப்பக்குவம் அந்த ஒரு இது வந்து வரணும் அப்படின்னா, அந்த பொறுமை நிதானம் வரணும்னா அவங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுது, நீங்கள் வந்து ஹீல் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அந்த மனப்பக்குவத்தை நீங்கள் வர வச்சுக்கணும். ஓகே, ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து ஒரு புது ஜாபுக்காக ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க கைஸ். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கார்டு இருக்குது. ஓகேவா? அதுக்கான இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அது நியூ ஜாப், அதாவது நீங்கள் வந்து இப்போ பண்ண போகிறது வந்து ஒரு புது விதமான ஒரு புது முயற்சி. ஏன்னா பாஸ்ட்டில் நிறையவே வந்து நீங்கள் ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க, அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டீங்க. ஆக்சுவலி இந்த கார்டு பார்க்கும்போது பாஸ்ட்டில் நடந்த விஷயங்களுக்காக ஒரு லெசன் நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் அதிலேருந்து வெளியே வந்து உங்களுக்கான புது ஒரு பாதை அமைச்சிக்கிட்டு நீங்கள் அதில் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதில் வந்து கண்டிப்பாக எனக்கு ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், என்னோடய குருமார்கள் எனக்கு இருக்காங்க, நான் வந்து அந்த வழியில் போயிட்டுருக்கேன், கண்டிப்பாக எனக்கு இதுக்கான ஒரு விஷயம், அதான் அந்த தைரியம் வருது உங்களுக்கு. ஓகேங்களா? அது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஓகே, இல்லைன்னா ஒரு ஜாபுக்காக இப்போ பண்ணிகிட்டு இருந்த அந்த ஜாபில் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு புது ஜாபுக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணாலும் சரி, ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கான அந்த முயற்சி நீங்கள் எடுங்க. உங்களுக்கு பின்னாடி யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸ் எல்லாருமே இருக்காங்க, குருமார்கள் இருக்காங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இந்த மணி ரிலேட்டடான அந்த விஷயங்கள் தொடர்ந்துட்டுருக்கு, அதை ஒரு டைட்டாக இருக்குது, மணி வந்து ரொம்ப வந்து மணிக்காக ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்க மாதிரி தெரியுது. இது உங்கள் பிஸ்னஸில் இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தில் இந்த மாதிரி மணிக்காக நீங்கள் ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு அன்பேலன்சிங்காக இருக்குது அப்படின்ட்டு உங்கள் பிஸ்னஸ்க்காக கூட இருக்கலாம். ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷன் ஆக போகுது கைஸ், ரீகன்சிலேஷன் ஆக போகுது. ஒரு சிலருக்கு வந்து அப்ராடில் ஜாப் அந்த மாதிரி ஏதாவது வெளியூருக்கு வந்து முயற்சி பண்ணுறீங்க ஜாபுக்குன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ரீகன்சிலேஷன் ஆக போகுது ஒரு சிலருக்குன்னா அந்த பர்சன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் வர மாதிரி இருக்குது. அவங்களால இனி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும், இன்னர் அண்ட் அவுட்டர் நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகேவா? ஓகே, நியூ பிகினிங்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு கார்டே சக்ஸஸ் கார்டு. அடுத்த கார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ், அதாவது உங்களோட பழைய பேட் கர்மா எல்லாமே முடியுது. ஓகேவா? முடிச்சு வச்சுட்டார்.
பகவான் முடிச்சு வச்சிட்டார் இந்த சாய். ஓகேவா? உங்களுக்கு நியூ சைக்கிள் கொடுக்குறாரு, அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேவா? ரிசீவ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படி, இது வந்து நான் போகிற பாதை கரெக்டாக, நான் சூஸ் பண்ணது கரெக்டாக, நான் வந்து என்னோடய இப்போ ரீஜாயின் ஆகுறது கரெக்டாக, ஒரு சிலர் வந்து நியூ லைஃப்காக கூட தெரியுது. அதாவது உங்களோட எக்ஸ் பர்சன் கிட்டேருந்து விலகி நீங்கள் வந்து ஒரு நியூ பிகினிங்ஸ்க்காக போகிறீங்க, எனக்கு ஒரு நியூ லைஃப் அமையுமா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கான முயற்சிகள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை அந்த மாதிரி உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஓகேவா? வேறு என்ன, ஒரு சிலருக்கு வந்து ஸ்டில் now நீங்கள் வந்து இந்த ஒரு மணி தட்டுப்பாடு இருக்குன்னு சொன்னேன். ரெண்டாவது ஒரு சிலர் உங்களை டாமினேட் பண்ணுறாங்கப்பா. அந்த டாமினேஷன் வந்து அடுத்த மூவ் பண்ண விடாமல் ஒரு சிலர் வெளியே வந்துட்டீங்க, ஒரு சிலர் வந்து அதுலேயே லேக் ஆகிருக்கீங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பேலன்சிங்கான ஒரு மனநிலைமை உங்களுக்கு வேணும். நீங்கள் வந்து ஒரு பேலன்சிங்கான பர்சனாக இருக்கணும். ஓகேவா? கொஞ்ச நாளாக தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேலன்சிங் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நியூ லைஃப், நியூ பிகினிங்ஸ். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸ்க்காக பார்த்துட்ருக்கீங்க, அதில் வந்து நல்ல மணி இன்கம் வரணும், இந்த பொருளாதாரத்தில் எனக்கு வந்து முன்னேற்றங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கிடைக்கும். நியூ ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு சிலர் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க, ஆக்ஷன் எடுக்கணும். நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டேன், என்னால் ஒன்றும் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க. ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த பாபா ரீடிங் பார்க்குறீங்க, இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம். பாபாவை நம்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான சைன் காட்டுவார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எஸ், நீங்கள் வந்து ஒரு சிலர் இந்த ரீடிங் பார்க்குறதுல ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட எக்ஸ்பர்சன் கொடுத்த வலி வேதனை எல்லாம் ரொம்ப கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீங்கள் இப்போது ஒரு சிலர் அதுலேயே லேக் ஆகிட்டுருக்கீங்க கைஸ். அதில் வந்து அப்படியே இருள் சூழ்ந்த மாதிரி ஒரு அப்படியே நின்றுட்டுருக்கீங்க, உங்களை சுற்றி எதுவுமே இல்லை. அதாவது நீங்கள் டெட் எண்ட் போயிட்டு வந்த மாதிரி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மரணத்தை தொட்டுட்டு வந்த பர்சன் மாதிரி இருக்கீங்க. இதுக்கப்புறம் எழுந்து நிற்பீங்களா நடப்பீங்களான்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கீங்க. ஒரு சிலர் அந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறீங்க, அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்க, அவங்க உங்களோட பேட் கர்மாவை கூட இருக்கலாம். ஓகேவா? அது முடிஞ்சதேன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க, அதுலேயே இருக்காதீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஹீலிங் கண்டிப்பாக தேவை. அதாவது அந்த இதுலேயே பார்த்துட்டேன், ஃபஸ்ட் கார்ட்லேயே பார்த்துட்டேன், ஹீலிங் தேவைப்படுது ஒரு சிலருக்கு. ஓகேவா?
நீங்கள் வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜெட்டிக் பர்சன். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபைனான்ஸ்க்காக ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க கைஸ். ஏன்? ஃபைனான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து நியூ லைஃப் நியூ பிகினிங்ஸ்க்காக சொன்னேன் இல்லையா, உங்களுக்கான நியூ பார்ட்னர் வரப்போகிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த ஃபைனான்ஸ் ஸ்ட்ரகிள்லாம் எப்போ எனக்கு சரியாகும் இறைவா, இதனால் உங்களுக்கு சில பேருக்கு மென்டல் டிப்ரெஷன், தூக்கம் கிடையாது. ஏன் நீங்கள் அவ்வளோ ஒரி பண்ணுறீங்க? இறைவன்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் ஒரி பண்ணக்கூடாது, அவர் தான் ஒரி பண்ணுவார். ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு கட்ஸ் உள்ள பர்சன், ஓகேவா? சூப்பர் ஹீரோ நீங்கள். இதை பார்க்குறது ஒரு ஃபீமேல் இருந்துச்சுன்னா நீங்கள் சூப்பர் ஹீரோயின், ஆக்ஷன் ஹீரோயின் நீங்கள், ஓகேவா? இது வந்து மெயிலாக இருந்தீங்கன்னா ஆக்ஷன் ஹீரோ நீங்கள், ஓகேவா? அப்படி இருந்துட்டு நீங்கள் டெய்லி தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, இந்த ஃபைனான்ஸ் பற்றி ரொம்ப பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன், ஓகேவா? நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்கணும்னு நினச்ச அந்த விஷயத்தை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு அரகுரம் இதில் இன்ஃபர்மேஷன்ஸில் வந்து எல்லாத்தையும் இது பண்ணி ஒரு குருட்டு நம்பிக்கையில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஃபெயிலியர் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு பாடம் கற்றுக்குவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஒரு விஷயம் ஏதாவது நீங்கள் பிடிச்சிருக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டிங்கன்னா அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி அதை வந்து அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் காமிச்சிடுவீங்க. அது மாதிரியான பர்சன். அதே மாதிரி தான் நீங்கள் ஜாபில் கூட, நீங்கள் இருக்கிற ஜாப்லேயும் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வந்து ஒரு நல்ல க்ரோத் இருக்க மாதிரி அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் வந்து முயற்சி பண்ணி சக்ஸஸ் கொடுப்பீங்க. ஆனால் கொஞ்ச நாளாக என்னவோ உங்களுக்கு இவ்வளோ டெப்ரெஷன், ஓகேவா? யாருக்காவது வந்து நான் தான் சொல்கிறேனே, உங்களுக்கு வந்து நான் ஹீலிங் ஏதாவது தேவைப்படுது, இந்த மென்டல் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரணும், ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து நல்லா உடம்பும் வந்து ஒத்துழைக்கலை, உடம்புலையும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டிவைன் சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான அந்த ஹீலிங் ப்ராசஸ் எடுத்துக்கோங்க. உங்களை சக்ரா ஆரா வந்து கிளன்ஸ் பண்ணிக்கோங்க, பவர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நிறைய கிளாஸஸ் வேறு போயிட்டுருக்கு. அந்த கிளாஸஸ் ஏதாவது கற்றுக்கிட்டிங்கன்னா அதில் நல்ல பெனிஃபிட். அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் நீங்கள் இதுவாக மாட்டீங்க, ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க, சரியா? இந்த மணி இன்கம் இதெல்லாம் வந்து வித்தின் 1 இயர், அதாவது இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து 1 இயர்க்குள்ளே ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பழைய அந்த உங்களோட மூதாதையரோட சொத்து அதெல்லாம் வரப்போகுது, ஓகேவா? வித்தின் கொஞ்சம் சீக்கிரமாக இந்த இயர் எண்டுக்குள்ளே இல்லைன்னா 1 இயர்க்குள்ளே உங்களுக்கு அவங்களோட அந்த blessings இருக்குது, அவங்களோட அந்த மணி இன்கம் கூட உங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது கைஸ். அதனால் பொறுமையாக நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, ரொம்ப வந்து அதுக்காக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க உங்களை, ஓகேவா?
ஸோ இதுக்கு மேலே எவ்வளோ guidance கொடுப்பாரு? நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இவ்வளோ லேக் ஆகிருக்கீங்க, உங்களுக்கு டிவைன் பாத்தும் ரெடியாக இருக்குது சப்போர்ட் பண்ணுறதுக்கு. யாருக்காவது இந்த மாதிரிலாம் லேக் ஆகிட்டு இருக்கீங்க, மணி பிளாக்கேஜ் இருக்குது, கேரியர் உங்களோட பிஸ்னஸில் உங்களோட ஜாபில் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்க, புதுசாக இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேன், பழசெல்லாம் வேண்டாம் சொல்லி தூக்கி போட்டேன், நான் இப்போ ஒரு புது மனுஷியாக மாறிட்டேன், புது மனுஷனாக மாறிட்டேன். நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தான் இருந்துகிட்ருக்கீங்க. ஆனால் நடுவில் வந்து இந்த சில விஷயங்கள், இந்த ஃபெயிலியர்ஸ்லாம் உங்களை ரொம்ப ஆட்டங்கான வச்சிடுச்சு அப்படி சொல்லணும். ஓகேவா? ஒரு சிலர் எழுந்திருக்க முடியாமல் திராணியே, ஏன்னா எல்லாமே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை வந்து அப்படியே உங்ககிட்டேருந்து எல்லாம் அவங்க நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களை வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்ச உடனே நீங்கள் ரொம்ப டவுன் ஆகிட்டீங்க. அதெல்லாம் வேண்டாம், அதுலேருந்து வெளியில் வாங்க. ஓகே, இப்போ வந்து ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த இதை சூஸ் பண்ணவங்களுக்கு you are ready. Pile 1 choose பண்ணாங்கல்ல, you are ready, ready for the blessings. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் மெசேஜில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, மெடிடேஷன் பண்ண சொல்கிறாரு. மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள், ஓகேவா? அதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களோட விஷஸ்க்கான வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சைன் காமிப்பாராம். நீங்கள் அதை பார்க்கணும். அந்த சைன் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு அப்படியே அடுத்த இது மூவ் பண்ணக்கூடாது. அந்த சைன் பார்த்தீங்களா, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஓகேவா? ஸோ வித்தின் ஃபியூ வீக்ஸில் ஒரு குட் நியூஸ், ஏதோ நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கலாம், நடக்க போகுது அப்படிங்கிறாரு. ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்களுக்கான புதிய விஷயங்களை, இப்போ ஒரு சிலர் அந்த பழைய சைக்கிளை விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு நியூ டைரக்ஷன் சூஸ் பண்ணியிருக்கீங்க. அது உங்களோட வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், நீங்கள் புது வேலைக்காக, இல்லைனா பிஸ்னஸ்க்காக, இல்லைனா உங்களோட லைஃப் சேஞ்சிங், ஓகேவா? உங்களோட பார்ட்னருக்காக நீங்கள் அந்த முடிவு எடுத்திருக்கலாம். உங்களுக்கான நியூ பார்ட்னர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? சூஸ் நியூ டைரக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்குறது ஒரு லவர்ஸாக கூட இருக்கலாம், உங்களுக்கும் அது பொருந்தும். ரீகன்சிடர், ஒரு சிலர் வந்து அந்த இது சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ரீகன்சிலேஷன் இருக்குது ஒரு சிலருக்கு, அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரீகன்சிலேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாட்டி பர்சனல் ரீடிங் பண்ணிக்கோங்க. அந்த சோல் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டம் மூவ் பண்ணுங்கள். இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சாய்க்கு வந்து நன்றி சொல்லுங்கள் கைஸ். இந்த லைக் கொடுத்துட்டு அப்படியே போடாதீங்க. ஒரு நன்றி உணர்வு, அந்த இறைவன் உங்களுக்காக இறங்கி வந்து இவ்வளோ guidance கொடுக்குறாருல்ல, ஏதோ ஒரு யார் மூலயமா இப்போ இந்த டிவைன் சேனல் மூலமாக உங்களை மூலமாக உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் கொடுக்குறாங்க.
Om Sairam, Jai Sairam, thank you dad. உங்களுக்கு அவர்கிட்ட என்ன வார்த்தை சொன்னால் அவருக்கும் உங்களுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் இருக்கும்? நீங்கள் அவர் அப்பான்னு சொல்லி சொன்னால் ரொம்ப லைக் பண்ணுறீங்களா? அப்போ அப்பா சொல்லுங்கள். சாயப்பா thank you, I love you dad. நான் வந்து I love you சொல்வேன். <laughs> எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you so much அப்பா அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன அவரை சொல்லி பிடிக்கும்? ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம், என்ன பிடிக்குதோ, என்ன வேர்டு கொடுத்தா அவரோட உங்களுக்கு வந்து ஒரு பாண்டிங் கனெக்ஷன் வருதோ அந்த வார்த்தையை கொடுங்க. அந்த வார்த்தையில் வந்து கிராட்டிடியூட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? கமெண்ட்டில் வந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகே, சரி, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாயப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். God bless you. குரு சரணம்.